ஏழு செவ்வரளி மலர்களை பரப்பி இடதுகால் பெருவிரலை வைத்து வலதுகாலை மண்டியிட்டு அருபூசை குருபூசை சிவபூசை என்று சொல்லப்பட்ட முப்பூசைகளை முடித்து இரு கரங்களையும் ஏந்தி இரு கண்களையும் மூடி ஒரே லட்சியமாக தவம் செய்து கொண்டிருந்தால் அந்த ஈசனாகப்பட்டவர் மனமிறங்கி கர்ணன் வளர்க்கக்கூடிய நாகபாச ஆஸ்திரத்தை வெல்ல வேண்டும் என்றால் ஈசனிடத்தில் உள்ள பாசுபத ஆஸ்திரத்தை பெற வேண்டும்.
கண்ணா,
பதினெட்டு நாள் பாரத போர் நடக்கும் அல்லவா?
உண்மைதான்.
தாங்களுக்கும் தாங்களுடைய தம்பிமார்களுக்கு பதினேழு நாள் போர்.
உண்மைதான் கண்ணா.
பதினெட்டாவது நாள் பாரத போரிலே உன்னுடைய தம்பி அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் நடந்து கொண்டிருக்கும். அப்பொழுது பதுங்கில நல்ல பாலை கொடுத்து வளர்த்து வருகின்ற அல்லவா கார்கோடை என்னும் நாகபாச கடையை அண்ணவன் வைத்து விளையாடி கொண்டிருப்பான்.
உண்மைதான் கண்ணா.
அப்பொழுது பாசுபதாஸ்திரத்தை வைத்து விளையாடினால் சுலபமாக பாரத போரில் வெற்றி அடைந்து விடலாம்.
கண்ணா,
இழந்த நாட்டை பெறலாம். மறுபடியும் அந்த அஸ்தினாபுரம் என்னும் நாட்டிலே பகுதி நாட்டை பாகமாக பெற்று விடலாம். மீண்டும் தர்ம சமாசனத்தை தாங்கள் அமர்ந்து தர்ம சிந்தனையோடு நாட்டு மக்கள் எல்லாம் நாட்டு மக்கள் கோஷமிட்டு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அதற்கு வட கைலங்கிரி பலிக்குப்பாறு செல்ல வேண்டும் என்றால் மண்ணாசை, மனையாசை, பெண்ணாசை, பொருளாசை என்று சொல்லப்பட்ட நான்கு ஆசைகளை வெடித்து செல்ல வேண்டும். சடாமுடி தரிக்க வேண்டும். சன்னியாசி போல் ரூபு கொண்டு பூமியை பார்த்து கொண்டால் பின் திரும்பி பாராமல் செல்ல வேண்டும். உங்கள் ஐவரில் யார் அந்த வட கைலங்கிரி பழுகிப்பாறு செல்வதற்காக தாங்களே முடிவு செய்து கொள்ள வேண்டும்.
ஆகட்டு கண்ணா. கண்ணா, அந்த வட கைலங்கிரி பழங்கிப்பாறை செல்ல வேண்டும் என்றால் மண்ணாசை, மனையாசை, பொன்னாசை, பொருளாசை நான்கு ஆசை எடுத்து சடாமுடி தடித்து சன்னியாசி போல் ரூபம் கொண்டு அரகரா சிவசாயா என்று நாமத்தை உச்சரித்துக் கொண்டு அங்கு சென்று சிவபூஜை குருபூஜை முப்பூஜைகளை செய்து வந்தால் ஈசனுடைய இடது கரத்தால் உள்ள பாசுபதாசிரத்தை பெற்றுவிடலாம் என்று தெரிவிக்கின்றாய்.
ஆமா, சரி,
அப்படி என்றால் அனைவருக்கும் மூத்தவனானே நானே சென்று அந்த பாசுபதாசிரத்தை பெற்று வருகிறேன் கண்ணா.
ஆமா தர்மேந்திரா, ஐவருக்கு மூத்தவனாக நான் வந்திருக்கின்றேன்.
கண்ணா, உண்மைதான்.
இழந்த நாட்டை நாங்கள் மீண்டும் பெற வேண்டும் என்பதற்காக அன்போடு கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா?
உண்மைதான் கண்ணா.
தர்மேந்திரா, பாதுகாப்பு தானமாக ஈஸியாக பெற்று வந்து விடலாம்.
உண்மைதான்
இருந்தாலும் தர்ம சிந்தனை படைத்தவர்கள் தாங்கள் பாதுகாப்பத்தை பெற்று மீண்டும் தாங்களுடைய நாட்டுக்கு வரும் பொழுது உன்னுடைய எதிரிகளே வந்து தர்மேந்திரா பாதுகாப்பத்தை தானமாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தெரிவித்தால் தாங்கள் என்ன செய்வாய்?
கண்ணா. ஆனால் நானோ தர்மத்தில் சிறந்தவன், எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்ல மாட்டேன்.
ஆமா,
தானமாக கேட்டால் நான் அதை கொடுத்து விட்டுவேன் கொடுத்து விடுவேன் கண்ணா.
பார்த்தாயா, பாதுகாப்பத்தை தானமாக கொடுத்து விட்டால் இழந்த நாட்டை எப்படி பெற முடியும்? பாரத போரில் வெற்றி அடைய முடியும்.
உண்மைதான் கண்ணா. உண்மைதான்.
தர்ம சிந்தனை படைத்தவர்கள் இப்பொழுது பாதுகாப்பு பெறுவதற்கு அருகதை இல்லை என்று சொல்லி நான் தெரிவிக்கின்றேன்.
ஆகட்டும் கண்ணா, உங்கள் உங்கள் வாக்கே எனக்கு சித்தமாகட்டும்.
அப்படியாகட்டும்.
ஏய் கண்ணா, கார்மேக மன்னா, ஆபத்து வார்த்தகா அநாத ரட்சகா ஆதினமேல் வள்ளி கொண்ட ஆதி நாராயணா, எனக்கு விடுவீர்கள், எனக்கு விடுவீர்கள். நீதிமன்ற முறைக்கு சற்றி ஈசனை பார்த்து ஈசன் இடதுகரத்திலே உள்ள மும்முகப்பு என்று சொல்லப்பட்ட பாசுபத கனியை நான் பெற்று வருவேன், நான் பெற்று வருவேன்.
உனக்கு கொடுப்பாரு கண்ணன்,
எதற்காக தடுத்துக் கொண்டிருக்கிறாய்
உனக்கு கொடுப்பாருயா.
கண்ணா? எதற்காக என்னை தடுத்து விட்டாய்
பீமா?
கண்ணா?
பாசுபதத்தை எப்படி பெற வேண்டும் என்பதற்காக தாங்கள் தெரியாமல் சென்று கொண்டிருக்கின்ற அல்லவா?
எப்படிப்பட வேண்டும்?
ஒருவரிடத்தில் பாசுபதத்தை தானமாக பெற வேண்டும் என்றால் அன்பால் பெற வேண்டும்.
சரி,
ஆணவத்துடன் சென்று கொண்டிருக்கும் பொழுது சிவனாகப்பட்டவர் பாசுபதம் கொடுப்பதற்கு சற்று தாமதமாகிவிட்டால் நீ என்ன செய்வாய்?
என்ன என்ன தேவையில்லமா?
ஆ
ஆட்ட தெய்வீக கோட்டையை சுக்கு நூறாக உடைத்து விட்டு முன்முகப்பு என்று சொல்லப்பட்ட பாசுபத கனியை நான் பெற்று விடுவேன்.
ஆ அம்முட்டு பூதி,
அப்படின்னா உனக்கு அம்புடும் பூதி.
என்னத்துக்கு
அவ்வளவு பூதி.
பீமா,
யார் சொன்னது?
சிவனுடைய சிரசவே அடித்து நொறுக்கிவிட்டால் உனக்கு யார் பாசுபதம் கொடுப்பது?
சிந்திக்கக்கூடிய விஷயம்.
ஆ
சரியா?
தாங்கள் சொல்வது சிந்திக்கக்கூடிய விஷயம் கண்ணா,
அன்பால் பெறக்கூடிய பாசுபதத்தை ஆணவத்துடன் சென்று உன்னுடைய கதாயத்தினால் அடித்து அண்ணனுடைய சிரசை ஒடித்து விட்டால் பாசுபதம் கொடுப்பதற்கு ஆட்கள் இல்லாமல் சென்று விடுவார்கள்.
உண்மைதான்
ஆகையினாலே தாங்களாலே முடியாது என்று நான் தெரிவிக்கின்றேன்.
கண்ணா. என்ன வார்த்தை தெரிவித்தீர்கள்?
உண்மையாகவே
தெய்வலோக கோட்டையை சுக்கு நூறாக உடைத்து விட்டால் யாரிடம் பாசுபதம் பெறுவது?
கண்ணா, அன்புனா எங்களுக்கு என்னன்னே தெரியாது.
ஆ
உனக்கு தெரியாது.
சரி,
எங்களுக்கு தெரியாது, உனக்கு
எத்தனை பக்கம் நீ
உனக்கு
தெரியுதான பாரு.
கொஞ்சம் எத்தனை பக்கம் கொஞ்சம் இருப்பான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
தெரியுமா?
பேசாம உட்காரு கண்ணா.
வேமா,
தெய்வலோக கோட்டையை சுக்கு நூறாக உடைத்து விட்டால் யாரிடம் பாசுபதம் பெறுவது?
ம்
இழந்த நாட்டை எப்படி மீட்பது?
உண்மையாக
நீயோ முன்கோவ படைத்தவன், உன்னால் செல்ல முடியாது என்று தெரிவிக்கிறாய் அல்லவா?
உண்மையாக
அகட்டும் கண்ணா, தாங்கள் வார்த்தையை நான் ஒருபோதும் மீறியதில்லை.
ஆமா,
இதோ தாங்கள் தெரிவித்த பிரகாரம் என அண்ணருக்கு துணையாக இந்த கானகத்திலேயே வாழ்ந்து வருகிறேன் கண்ணா.
அப்படி ஆகட்டும், சென்று வரலாமே.
ஆகட்டும் கண்ணா. இருந்தாலும் நீ வஞ்சனம் வச்சிருக்கிற கண்ணா.
தெரியுமே,
எங்க எங்களையும் ஒரு நாளைக்கு அனுப்புனா தானே தெரியும் பாசுபதம் வாங்க முடியுமா முடியாதான்னு.
இதுக்கு மேலாச்சா ஐயா?
முடியாது.
இங்கேயே போக முடியாதுன்னு சொல்லிட்டா நாங்க எப்படி பாசுபதம் வாங்குறது?
ஐயா ஐயா, இதுக்கு மேலாச்சும் அடங்கு, இதுக்கு மேலாச்சும் அடங்கு.
ஒரு நாளைக்கு விட்டு ஒரு நாளைக்கு விட்டு பாருங்க, நாங்க வாங்கிட்டு வர்றோமா இல்லையான்னு.
கண்ணா, நீலமேக கண்ணா, ஆனந்த ரட்சகா, எனக்கு விடை கொடுத்து அனுப்புங்கள். நான் வடக்கே கைலாயகிரி சென்று அந்த பாசிவதகனை பெற்று வருகிறேன் கண்ணா.
சென்று நகுலா, தர்மன் வீமனால் முடியாத காரியத்தை அது சீக்கிரமாக இந்திரமல்ல பழகிப்பாறை சென்று பாசுபதத்தை தானமாக பெற்று வந்து விடுவேன் என்பதற்காக தெரிவித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா?
கண்ணா, உண்மைதானே கண்ணா?
நகுலா, தாங்களோ ஒரு அசுவம் மேய்ந்து கொண்டிருந்தால் நீ என்ன செய்வாய்?
கண்ணா,
அசுவத்தின் மீதில் ஏறி எப்படி சைவாரி செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த கண்ணோட்டத்திலே இருந்து கொண்டிருப்பாய்.
உண்மைதான்.
பாசுபதம் பெறுவதற்காக நீ செல்ல மறந்துவிட்டால் சென்ற காரியம் வீணாகிவிடும் அல்லவா?
வரது வீணாகி விடும் கண்ணா.
ஆகையினாலே தாங்களாலே முடியாது என்று நான் தெரிவிக்கின்றேன்.
தாங்களால முடியாதா?
ஆமா ஆமா,
அப்படி என்றால் தங்களுடைய வாழ்க்கை எனக்கு சித்தமாகட்டும் கண்ணா.
அப்படி ஆகட்டும், சென்று வரலாம்.
அப்படி ஆகட்டும் கண்ணா.
ஆ ஆளி இலை மேல் வள்ளி கொண்ட ஆதி நாராயணா, எனக்கு விடை தாருங்கள்.
ஐயா ஆஹா
வடக்கு கைலங்கிரி சென்று அந்த பாசுபதக்கணையை வெடுக்கென்று பிடுங்கி வந்து விடுகிறேன்.
புடுங்கிறதாடா.
கொடுக்கலன்னா பிடிங்கிற வேண்டியதேன். மயிலே மயிலே என்றால் இறகு போடுமா? பிடிச்சு பிடிங்கிறணும்.
சகாதேவா,
கண்ணா.
தர்மன் வீமன் நகுலானால் முடியாத காரியத்தை அது சீக்கிரமாக வட கைலகிரி பலிக்குப்பாறையில் சென்று பெற்று வந்து விடுகிறேன் என்பதற்காக தாங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற அல்லவா?
ஆம், உண்மைதான் கண்ணா.
நீயோ சாஸ்திரக்கூடியவன்.
ஆமா,
பாதுகாத்தை நீ தானமாக பெற்று வரும் நேரத்திலே எந்த நேரம் நல்ல நேரம் வருகின்றதோ அந்த நேரத்தில் பாதுகாத்தை தானமாக பெற்று வந்து விடலாம் என்பதற்காக ஜாதகத்தை கணித்துக் கொண்டே இருப்பாய்.
ஆம், உண்மைதான்,
சிவனாகப்பட்டவர் ஈரேழு பதினான்கு லோகத்திலையும் ஜீவஜந்துகளுக்கு படியளப்பதற்காக வந்து விடுவார்கள்.
உண்மைதான்.
ஆகையினாலே தெய்வலோக கோட்டை சென்று பார்த்தால் யாருமே இல்லாமல் போய் விடுவார்கள்.
ஆஹா, ஆம்.
ஆகையினால் தாங்களாலேயும் முடியாது என்று நான் தெரிவிக்கின்றேன்.
ஏன் கண்ணா எனக்கு மட்டும் வஞ்சகம் செய்கிறீர்கள்?
என்ன வஞ்சகம்?
என்னை மட்டும் அனுப்பிவிடுங்கள். சென்று நான் பாசுபதக்கணையோடு வருவேன் கண்ணா.
நான் வஞ்சகமா?
உண்மைதான் கண்ணா. கொஞ்சம் எக்கோ வை தம்பி. ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணா.
சகாதேவா,
ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணா. நீ நடத்துமோ நாடகத்தில் நானும் உண்டு, உன் நிழலில் கூட அனுபவத்தில் சோகம் உண்டு. பகைவர்களை நானும் வெல்வேன் அறிவினாலே, ஆனால் நண்பனிடமோ தோற்று விட்டேன் பாசத்தாலே.
அப்படியா?
நண்பனிடம் தோற்று விட்டேன் பாசத்தாலே.
ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடா
ஆடாதாட கண்ணா,
ஆசை என்னும் தொட்டிலிலே ஆடா.
ஆடாதாட கண்ணா.
பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டாள், அந்த பார்க்கணவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான்.
ஆமாமா, வந்தனால்
நான் இரு
பாஞ்சாலி
நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன்? தினம் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன்.
நன்மை செய்து உன்னை கேட்டால் உள்ளம் செய்தே.
ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னோ தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. கடல் அளவே கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, அதை உணர்ந்து கொண்டேன் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா.
ஆமாமா.
உணர்ந்து கொண்டேன் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா.
ஆட்டி வைத்த யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா,
ஆசை என்னோ தொட்டிலே ஆடாதாரே கண்ணா, ஆடாதாரே கண்ணா, ஆடாதாரே கண்ணா. கண்ணா, நான் செல்ல இயலாது என்று கூறிவிட்டீர்கள்.
உண்மையாக
அண்ணனுக்கு தேவையான காய்கனிகளை சேகரித்து வருகிறேன். சென்று வருகிறேன்.
பக்கபலமாக இருக்க வேண்டும்.
கண்ணா, என்ன தெரிவிக்கின்றீர்கள்?
தர்மேந்திரா,
ஆனால் என்னாலும் முடியாது, என் தம்பி வீமராசனாலும் முடியாது, எங்கள் நாலு பேர்த்தாலும் முடியாது என்றால், அப்படி என்றால் அந்த வட கைலங்கிரி பழங்கிப்பாறை யார் செல்ல முடியும்? ஈஸ்வருடைய இடது கரத்தால் உள்ள பாசிபத ஆசிரத்தை யார் பெற் யாரால் பெற்றுவிட முடியும் கண்ணா?
தர்மேந்திரா, பாண்டு மகாராஜனுக்கும் குந்துமா தேவிக்கும் பிறந்தவர்கள் தாங்கள் எத்தனை பேர்கள்?
கண்ணா, ஐந்து பேர்கள்.
ஐந்து பஞ்ச பாண்டவர்கள் என்று அழைப்பார்கள். எப்பொழுது தருமன், வீமன், நகுலன், சகாதேவன் நான்கு பேர்களை மட்டும் அழைத்திருக்கின்றாய்.
உண்மைதான்.
உன்னுடைய தம்பி அர்ஜுனன் எங்கு சென்றிருக்கின்றார்?
எனது தம்பி அர்ஜுனனும் அடுத்த வனமாக கனிபறிக்க சென்றிருக்கின்றார்கள் கண்ணா.
ஆமா தர்மேந்திரா, அர்ஜுனனால் தான் முடியும் என்பதற்காக நான் வாதாடி கொண்டிருந்தேன்.
கண்ணா,
இப்போது உண்மையாகவே
கண்ணா, என்ன தெரிவித்தீர்கள் கண்ணா? அந்த வட கைலங்கிரி பழங்கிப்பாறை செல்ல வேண்டும் என்றால் எப்படி செல்ல வேண்டும் என்று தெரிவித்தீர்கள்? மண்ணாசை, மனையாசை, பெண்ணாசை, பொருளாசை நான்காசை விடுத்து சடாமுடி தடைத்து சன்னியாசி போல் ரூபம் கொண்டு அரகரா சிவசையா என்று நாமத்தை உச்சரித்துக் கொண்டு செல்ல வேண்டும் என்று தெரிவித்தீர்கள்.
ம் ஆமா உண்மையாக
உண்மைதானே? ஆனால் எனது தம்பி அர்ஜுனனோ பெண்ணாசை பிடித்த பேடி உரலுக்கு சேலை அணிந்த போதிலும் ஆனா பெண்ணா என்று அவைத்து பார்க்கக்கூடிய தன்மையுடைய வல்லவன்.
சரி. ம்
ஆனால் ஆத்து மணையிலே மணலை என்ன போதிலும் அண்ணனுடைய மனைவிமார்களை என்ன முடியாது கண்ணா. அண்ணனால் சென்று பாசிபத ஆசிரத்தை பெற்று முடியாது, பெற்று வர முடியாது கண்ணா.
தர்மேந்திரா, பெண்ணாத்த படைத்தவன் தான், தேடி பணம் கொண்டவன் தான், இல்லை என்று நான் சொல்லவில்லையே.
கண்ணா, உண்மைதான்
எந்த உள்ள பலிக்குப்பாறு செல்ல வேண்டும் என்றால் முப்பத்தி ரெண்டு அழகு இருக்க வேண்டும். உன்னுடைய தம்பி அர்ஜுனனுக்கு முன்னழகு பின்னழகு, முதுகில் மச்சரேகை, பல்லில் பரிசுமனை, பாதத்தில் செந்தாமரை என்று சொல்லப்பட்ட முப்பத்தி ரெண்டு அழகு படைத்த உன்னுடைய தம்பி அர்ஜுனன்.
உண்மைதான்.
அண்ணவனை அனுப்பி வைத்தால் வட கைலங்கிரி பழுகிப்பாறு சென்று துண்ணத்தோடு கம்பத்தை நாட்டி அருந்தவம் புரிந்து ஈசன் எழுதியுள்ள பாதுகாக்கனையை பெற்று வந்துவிடான் சுலபமாக.
கண்ணா, அப்படி என்றால் நீங்கள் அறிவித்த பிரகாரமே. ஆனால் என் தம்பி அர்ஜுனனோ முப்பத்தி ரெண்டு அழகு படைத்தவன்
அண்ணவன் எங்கு சென்று இருக்கின்றான்?
அடுத்த வனமாக கனிவரைக்க சென்றிருக்கின்றான்.
அப்படியா?
அண்ணன் ஒருவர் அண்ணன் ஒரு வருகையை எதிர்பார்ப்போம் கண்ணா.
சரி, அப்படியாகட்டும். ஏதோ சத்தம் கேட்டுக் கொண்டிருக்கின்றது. அண்ணவனை எதிர்பார்ப்போமா?
சென்று வருவோம். ஆகட்டும்.
வாருங்கள், எதிர்பார்ப்போம்.
ஹலோ.
அங்காரதலை மாட்டி அனுதினம்.
அங்காரம் தலை மாற்றி அனிதனும் உழுதூட்டி ஆ
Hello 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 check hello. அங்காரதலை மாட்டி
ஆங்கார தலை மாற்றி ஆ
ஆங்காரதலை மாட்டி அனுதினம் அமுதூட்டி, அங்காரதலை மாட்டி அனுதினம் அமுதூட்டி, பாங்கார ரதம் ஏற்றி பைந்தமிழ் இசையான ஓங்கார நாதமிது, இந்த உலகாலும் கீதமிது. ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது.
ஓங்கார நாதம் இது உலகாலும் கீதம் இது, ஓங்கார நாதம் இது நாதம் இது நாதம் இது.
உடலுக்கு உயிர் போலே
உடலுக்கு உயிர் போல ஆ ஆ
உடலுக்கு உயிர் போலே உயிருக்கு வயிர் போலே, உடலுக்கு உயிர் போலே உயிருக்கு வயிர் போலே, பயிருக்கு நீர் போலே, பைந்தமிழ் இசையான ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது.
ஓங்கார நாதம் இது, இது உலகாலும் கீதம் இது. ஓங்கார நாதம் இது, நாதம் இது, நாதம் இது.
தத்தகிதோம் தகதுமிதோம் தகதுமி தகதுமிதோம் தோம் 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 இது தாண்டவமாடிய ஆண்டவமே ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது.
தத்தித்தோம் தகுதிதோம் தத்தி தகுதி தத்தி தகுதி ஓங்கார நாதம் இது, நாதம் இது, நாதம் இது.
தத்தகிதோம் தகதுமிதோம் தகதுமி தகதுமிதோம் தோம் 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 இது தாண்டவமாடிய ஆண்டவமே ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது. தகதுமி தகதுமிதோம் தோம் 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 தாண்டவமாடிய ஆண்டவமே ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது. அம்மையும் அப்பனும் ஆடிய போது அகில உலகமும் ஆடியது.
அம்மையோ அப்பனும் ஆடிய போது அகில உலகமும் ஆடியது.
அம்மையும் அப்பனும் ஆடிய போது அகில உலகமும் ஆடியது. சக்தி என்ற ஒரு உருவம் ஆடி வர சகலம் முழுவதும் ஆடியது.
சக்தி என்ற ஒரு உலகம் பெருகுவது சகலகுமையும் ஆடியது.
ஓம் என்ற ஒரு உருவம் ஆடி வர உலகம் முழுவதும் ஆடியது.
ஓம் என்ற ஒரு உருவம் பெறுவது உலகம் முழுவதும் ஆடியது.
அம்மையும் அப்பனும் ஆடிய போது அகில உலகமும் ஆடியது. சக்தி என்ற ஒரு உருவம் ஆடி வர சகலம் முழுவதும் ஆடியது. ஓம் என்ற ஒரு உருவம் ஆடி வர உலகம் முழுவதும் ஆடியது. ஓங்கார நாதம் இது இந்த உலகாலும் கீதம் இது.
ஓங்கார நாதம் இது, இது உலகாலும் கீதம் இது.
ஓங்கார நாதம் இது நாதம் இது நாதம் இது.
ஓங்கார நாதம் இது, நாதம் இது.
வணக்கம் பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெருமதிப்புக்கும் மரியாதைக்குரிய தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளம் சிங்கங்களே, மற்றும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் எனதருமை விவசாய பெருங்குடி மக்களே, தென்னகத்திலே நாடகத்திற்கு ஆக்கமும் ஊக்கமும் உற்சாகமும் கொடுத்து அமர்ந்திருக்கும் நாடக கலா ரசிக பெருமக்களே, கேட்டவர் உள்ளம் கிடுகிடுவென நடுங்க, தொற்றவன் மதிலேறி கொடிவரக்க எந்நாடு போற்றும் தென்னாட்டு பொன்மலைகளாய் வடலூர் வல்லநாடு வாழ்வுக்கு இனமாகி இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனின் விழுது தண்டுகளாக அமர்ந்திருக்கும் வீர சிங்கங்களே, உங்கள் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் இதோ குந்தமா தேவிக்கும் பாண்டு மகாராஜனுக்கும் ஜனனமாகிய தர்மர், வீமர், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லப்பட்ட அர்ஜுனனின் முடிசார்ந்த வணக்கத்தை கனிவோடு சமர்ப்பிக்கின்றேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.